அனைவருக்கும் வணக்கம். 10வது, 11வது மற்றும் 12வது அரசு பொதுத் தேர்வில் வெற்றி பெற சிறப்பு பயிற்சி. 2025 மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் நடைபெற்ற அரசு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெற முடியாத அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற வருகின்ற ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் நடைபெறவுள்ள உடனடி தேர்வுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்படுகிறது. தேர்வில் தேர்ச்சி பெற பயிற்சி முக்கியம். பயிற்சியில் சேர்ந்தால் வெற்றி நிச்சயம். தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள், 12வதுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 29/5/2025. 10வது மற்றும் 11வது தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் 4/6/2025. தேர்வுக்கு விண்ணப்பிக்க மற்றும் பயிற்சி பெற தொடர்புக்கு ஸ்ரீ காசி கல்வி மையம், பாண்டியராஜபுரம், வாடிப்பட்டி வட்டம், மதுரை மாவட்டம். செல் 9942284095. நன்றி, வணக்கம்.